கர்த்தர் என்னை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா எனக்கு கிருபை தாருங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம். அடியனை மறைத்து நீர் பேச வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எல்லா துதி கனமையும் ஒருவருக்கே ஏறெடுக்கிறேன். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாட்களிலே மறுபடியுமாக இந்த சங்கீதத்தை வந்து பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். சபையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கீதம் எல்லாருமே அறிந்த சங்கீதம்தான். எல்லாருமே அநேக முறை படித்திருக்கிற சங்கீதம். அநேகர் மனப்பாடம் செஞ்சிருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபம் பண்ணும் பொழுது எவ்வளோ நேரம் ஜெபிச்சாலும் அந்த ஜெபத்தின் முடிவில் முதல் ரெண்டு வசனத்தை சொல்லி தான் நம்ம முடிப்போம். சபையில் எப்போ இந்த ரெண்டா ரெண்டு வசனங்களை சொல்கிறாங்களோ அப்போ சபை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ரெண்டு வசனம் எப்போ சொல்லுவாங்க, அப்போ சபை முடிஞ்சிருச்சுன்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த நேரத்தில். ஏன்னா எப்போண்டா விளையாட போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் சபைக்கு போகிறது. இந்த நூற்றி மூன்றாம் சங்கீதத்தை மூன்று பாகங்களாக நாம் பிரிக்கலாம். ஒன்றிலிருந்து ஐந்தாம் வசனம் வரைக்கும் தன் வாழ்வில் நன்மை செய்த தேவனுக்கு துதி செலுத்துகிறதாக நாம் பார்க்கலாம். ஆறிலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் தேவ ஜனங்களுக்கு தேவன் செய்த நன்மைகளுக்கு தேவனை துதிக்கும்படியாக எழுதியிருக்கிறது. பத்தொம்போதிலிருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் மற்ற ஜனங்களுக்கு தேவனை துதிப்பதற்கு தாவீது அழைக்கிறார். அப்படியாக இந்த சங்கீதம் முழுவதுமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்க போகிறது முதல் பத்து வசனம் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஏன் நன்றி செலுத்த வேண்டும்? தேவன் நம்மிடத்திலிருந்து நன்மைகளை எதிர்பார்க்கிறாரா என்று பார்த்தால், ஆம், நம்மிடத்திலிருந்து தேவன் நன்மைகளை எதிர்பார்க்கிறார். பத்து குஷ்டரோகிகள் சொஸ்தமடைந்தார்கள். ஒருவன் மாத்திரம்தான் தொழுது கொள்ள வந்தான், நன்றி செலுத்துவதற்கு வந்தான். மற்ற ஒன்பது பேர் எங்கே என்று அவனிடத்திலே ஆண்டவர் கேட்கிறதாக நாம் பார்க்கலாம். அப்படியாக தேவன் நம்முடைய நன்றியை எதிர்பார்க்கிறார். சங்கீதம் இந்த நூற்றி மூன்றுல முதல் ரெண்டு சங்கீதத்துல தாவீது தன் ஆத்துமாவுக்கு கட்டளையாக சொல்லப்படுகிறதாக பார்க்கலாம். ஒரு நபர் மற்ற நபரிடம் சொல்லுகிறது அல்ல. தாவீது தன்னுடைய ஆத்துமாவை நோக்கி, ஆத்துமாவே நீ நன்றி சொல் என்று ஆத்துமாவுக்கு கட்டளையாக சொல்லப்படுகிற வசனங்களாக பார்க்கலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறக்கக்கூடாது. நமக்கு ஆண்டவர் எத்தனையோ நன்மைகள் செஞ்சிருக்கிறார். நூற்றுல தொண்ணூத்தெட்டு நன்மைகள் செய்திருப்பார், ரெண்டு நன்மைகள் செய்யாமல் இருந்திருக்கலாம். அந்த நன்மைகள் செய்யாமல் இருப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கும். நாம் செய்த நன்மைகளை மறந்துவிட்டு செய்யாத காரியங்களை சொல்லி ஆண்டவரை ஒரு நாளும் துக்கப்படுத்தக்கூடாது. செய்த நன்மைகளுக்காக நாம் நன்றி செலுத்தி கொண்டே இருக்கட்டும், இருக்க வேண்டும். அந்த செய்யாத நன்மைகளுக்காகவும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆண்டவர் செய்த உபகாரங்களுக்காக நான் என்னத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவரை தொழுது கொள்வேன் என்று சங்கீதக்காரன் சொல்லியிருக்கிறான். மூன்றாவது வசனம் பார்க்கும் பொழுது, அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து. நாம் இந்த நாளில் எத்தனையோ அக்கிரமங்கள் செஞ்சிருப்போம். நமக்கு தெரிந்தும் செய்திருப்போம், தெரியாமலும் செய்திருப்போம். ஆனால் தெரிந்து செய்த காரியங்களை விட தெரியாமல் செய்த காரியங்களை விட தெரிந்து செய்த காரியங்கள் அநேகம். பிறரை ஏமாற்றுவது, பொய் சொல்லுவது, பிறருடைய பொருட்களை அபகரிக்க நினைப்பது, இப்படிப்பட்ட அநேக அக்கிரமங்களை நாம் செஞ்சிருக்கோம். ஒரு காரியங்களை நீதியாக செய்யாமல் அதை அநீதியாக செய்ய நினைப்பது, ஒழுங்கின்மையாக செய்ய நினைப்பது எல்லாமே அக்கிரமங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அக்கிரமங்கள் தான் நமக்கும் தேவனுக்கும் இடையே ஒரு பிரிவினையை உண்டாக்குகிறது. இந்த வசனம் சொல்லியிருக்கிறது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, எல்லா அக்கிரமங்களையும் மன்னிக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி, தாயின் கர்ப்பத்தில் வெளிப்பட்ட நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் எத்தனையோ நோய்களினால நாம் அகப்பட்டிருப்போம். மரணத்துக்கு ஏதுவான எத்தனையோ நோய்கள் நம்மை ஆண்டு கொண்டிருக்கும். ஆனாலும் இந்த நாட்களிலே ஜீவனோடு இருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபையே. இந்த நாட்களிலே எத்தனை நோய்கள், கடந்த நாட்களிலே பார்க்கும் பொழுது அந்த கொரோனா என்ற பெருந்தொற்றில எத்தனை பேர் மரித்து போனார்கள். ஆனாலும் நாம் இந்த நாளில் ஜீவனோடு இருப்பது கர்த்தருடைய கிருபை. எத்தனையோ பேருக்கு அந்த நாட்களில் அந்த ஆக்சிஜன் கிடைக்காம எவ்வளோ பிரச்சனைகள் மேற்கொண்டாங்க. ஆனாலும் கர்த்தர் நமக்கு எந்த நோய் வராலும் எந்த தொற்று கிருமிகளும் நம்மளை அணுகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் கர்த்தர் இந்த நாள் வரைக்கும் பாதுகாத்து கொண்ட தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. நம்ம எத்தனையோ ஆபத்துகளை கடந்து வந்திருப்போம், எத்தனையோ விபத்துகளை கடந்து வந்திருப்போம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய பிரயாணத்தில் எல்லாம் இந்த பிராணனை கர்த்தர் அழிவுக்கு விலக்கி மீட்டு கொண்டிருக்கிறார். நமக்கு கண்ணுக்கு தெரிந்த விபத்துக்கள் ஒரு சில விபத்துக்கள் தான். ஆனால் கண்ணுக்கு தெரியாத பல விபத்துகளிலிருந்து தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பதாக நடந்த விபத்துகள் எல்லாருமே மரித்து போய்விட்டார்கள். ஆனால் ஒருவர் மாத்திரம் பிழைத்தார். அந்த நபர் இந்த நாட்களில் எப்படிப்பட்ட நன்றிக்குரிய அவர் தேவனுக்கு எப்படிப்பட்ட நன்றிகளை செலுத்தி கொண்டிருப்பார். மற்றொரு பெண் பார்க்கும் பொழுது வீட்டிலிருந்து கிளம்பியிருக்கிறாங்க, டிராஃபிக் ஜாமில் பத்து நிமிஷம் லேட் ஆனதுனால அவங்க ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்க எப்படிப்பட்ட நன்றிக்குரியவங்களாக இருப்பாங்க, அவங்க எப்படி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவாங்க. அப்படிப்பட்ட எத்தனையோ விபத்துகளிலிருந்து கர்த்தர் நம்மளை பாதுகாத்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். ஆண்டவர் ஒரு நா ஒவ்வொரு நாளும் நம்மளை நன்மையினால் திருப்தியாக்கி கொண்டு இருக்கிற தேவன். ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவு ஊட்டும் பொழுது அந்த குழந்தை எவ்வளவு திருப்தியாக சாப்பிடணுமோ அவ்வளோ தூரம் அந்த தாய் பொறுமையாக அந்த குழந்தைக்கு உணவு ஊட்டி கொண்டே இருப்பாங்க. அதே போலதான் கர்த்தர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செஞ்சிருக்கிறார். கர்த்தர் செய்த நன்மை நினைத்து நாம் ஒவ்வொரு நாளும் துதித்து பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று. மனிதர்கள் நன்மை செய்தால் அவர்களை நாம் புகழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அளவுக்கு அதிகமான நன்மைகள் செய்கிறவரை நாம் புகழ்ந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதை காட்டிலும் கர்த்தர் நமக்கு எவ்வளவோ பெரிய நன்மைகளை செய்திருக்கிறார். அதை நினைத்து நாம் ஒவ்வொரு நாளும் எண்ணி துதித்து கொண்டே இருக்க வேண்டும். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கழுகு உன்னதத்திலே பறக்கிறது. கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது கழுகுக்கு சமானமாய் நம்முடைய வாய் வயது திரும்ப வால வயது போலாகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார். இந்த நாட்களிலே சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள் அநேகர், பெரியவர்கள், அதாவது ஏ பணக்காரர்களால் ஒடுக்கப்பட்டவர்கள் அநேகர் இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல முதலாளிகளால் ஒடுக்கப்படுகிறவர்கள் அநேகர் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒடுக்கப்பட்டதா இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீதி செய்கிறார். நாம் ஒடுக்கப்படும் பொழுது நமக்கு நீதி கிடைக்காதா என்று நாம் யாரை நாடி சென்றாலும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு இந்த நாட்களிலே நீதி கிடைப்பது ரொம்பவும் குறைவுதான். ஆனால் கர்த்தர் அப்படி சொல்லலை. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்தருக்கும் தெரிய பண்ணுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த தேவன் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். அதே போலதான் இந்த நாட்களிலும் அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது நமக்கும் அவருடைய வழிகளை தெரிய பண்ணுகிறார். நாம் அவருடைய வழிகளை நடக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். நமக்கு தேவையானது கர்த்தருடைய உருக்கமும் அவருடைய இரக்கமும் நீடிய சாந்தமும் தான். அவருடைய இரக்கம், உருக்கம், நீடிய சாந்தம் நம்மேல் இருக்கிறதுனால தான் நாம் இந்த நாள் மட்டும் இந்த உலகத்திலே ஜீவனோடு ஜீவித்து கொண்டிருக்கிறோம். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டார். நம்மை ஒருபொழுதும் கடிந்து கொள்ளாத தேவன் அவர். நம்மை ஒரு நாளும் நம்மேல் ஒரு நாளும் கோபம் கொண்டிராத தேவன் அவர். பத்தாவது வசனம், அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்கு அவர் தண்டனை கொடுத்திருப்பாரே ஆனால் நாம் இந்த நாட்களிலே உயிரோடு இருந்திருக்க முடியாது, நாம் ஜீவனோடு இருந்திருக்கவே முடியாது. நாம் எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருக்கிறோம். எத்தனையோ பாவங்கள் செய்திருந்தாலும் தேவன் நம்மேல் கிருபையா இருக்கிறார். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னுடைய பிள்ளை மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவான் என்று நம்மேல் கர்த்தருடைய கண்கள் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது.
நாம் தகுதி இல்லாதவர்களாக இருந்த போதிலும் நாம் மனம் திரும்பும்போது அவருடைய அளவற்ற கிருபையினால் நம்மை மன்னிக்கிறார். நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக சரி கட்டாமலும் இருக்கிறார். நம்முடைய அக்கிரமங்களை நினைத்திருந்தால் நாம் யாருமே நிலைத்திருக்க முடியாது. சங்கீதத்தில் இப்படியாக ஒரு வசனம் இருக்கிறது, அக்கிரமங்களை நினைத்திருப்பாரானால் யார் நிலை நிற்பான் ஆண்டவரே? நான் செய்த அக்கிரமங்களை, நாம் செய்த அக்கிரமங்களை கர்த்தர் நினைத்திருந்தால் நாம் ஒருவர் கூட இந்த நாட்களிலே இந்த இடத்துல அமர்ந்திருக்க முடியாது. அநேக அக்கிரமங்கள் செய்திருந்தாலும் அத்தனை அக்கிரமங்களையும் தேவன் மன்னித்து நம்மை அவருடைய நம்ம அவருடைய நம்ம அவருடைய சொந்தமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும், இந்த நாட்களில நாம் என்ன நினைக்கிறோம், பாவத்தை குறித்து என்ன நினைக்கிறோம்? நாம் நினைக்கிறோம் விபச்சாரம் செய்கிறது பாவம், இல்லை என்றால் மதுபானம் அருந்துகிறது பாவம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுவும் பாவம்தான். இன்னும் வேத வசனம் சொல்லுகிறது, அநேக காரியங்களை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லா விதமான அநீதியும் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சட்டத்தை மீறுவதும் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் இருப்பது பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தீய நோக்கம் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிறரை அவமதிப்பது, பாரபட்சம் காட்டுவதும் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளை காட்டிலும் சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருக்கிறதுனால அந்த சொற்கள் மிகுதியாகிறதுனால அதுல பாவம் இல்லாமற் போகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகள் எல்லாவற்றிலும் நான் மற்றொரு காரியத்தை பார்க்கலாம். இவைகளை காட்டிலும் பெரிய பாவம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை மற்றொரு நபருக்கோ இல்லை என்றால் வேலைகளுக்கோ கொடுக்கும் பொழுது அது பெரிய பாவமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாவத்தினுடைய விளைவுகள் ரோமர் ஆறு இருபத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் வந்ததினால் ரோமர் ஆறு பதினொன்று வசனத்தின்படி நாம் மரித்தவர்களாய் இருக்கிறோம். ரோமர் அஞ்சு பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கிறோம். எபேசியர் ரெண்டு பன்னிரெண்டு சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் நம்பிக்கையை நாம் நம்பிக்கை இல்லாதவர்களாய் இருக்கிறோம். கர்த்தர் இந்த பாவம் வந்ததனுடைய விளைவு கர்த்தருடைய கோபம் நம்மேல் இருக்கிறது. என்னுடைய பாவ மன்னிப்பிற்காக தேவன் செய்தது என்ன என்று எடுத்து பார்க்கும் பொழுது, நான் பாவம் செய்ததினால் தேவனிடத்திலிருந்து வருகிற தண்டனையை நான் பெற்றுக்கொள்கிறதுக்கு பதிலாக என்னுடைய தண்டனையை தேவன் ஏற்றுக்கொண்டதாக நாம் பார்க்கலாம். ரோமர் அஞ்சு பத்தொன்பதுல ஆதாமுடைய கீழ்ப்படியாமை, ஒருவருடைய கீழ்ப்படியாமையினாலே, அதாவது ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினாலே நாம் பாவிகளாக்கப்பட்டது போல Jesus christ வினுடைய கீழ்ப்படிதனாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. என்னுடைய பாவத்திற்கு இயேசு கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி என்னுடைய பாவத்திற்காக அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். ரோமர் மூன்று இருபத்தஞ்சில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக தேவன் தன்னுடைய நீதியை வெளிப்படுத்துகிறார். எபேசியர் ரெண்டு நான்கு அஞ்சு சொல்லுகிறது, தேவன் தம்முடைய அன்பை விளங்க பண்ணுகிறார். இந்த நாட்களிலே நாம் பாவம் செய்து தேவனுடைய மகிமை அற்றவர்களாய் இருக்கிறோம். இந்த நாட்களிலே பாவம் செய்கிறதுனாலே நான் பாவியா என்று பார்த்தால், பாவம் செய்கிறதுனால நான் பாவி என்று சொல்ல முடியாது. சங்கீதக்காரன் சொல்கிறான், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். நாம் பிறக்கும் போதே பாவிகளாகத்தான் பிறந்திருக்கிறோம். ஆதாமுடைய சாயலினாலே உண்டாக்கப்பட்ட நாம் சுவாபப்படி பாவம் செய்தவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய பாவங்களுக்காக கர்த்தர் தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்திருக்கிறார். ஒரு சின்ன பொருட்களை எடுத்து கொடுக்கும் பொழுது நாம் அவர்களுக்கு எவ்வளவு தூரம் நன்றி செலுத்துகிறோம். ஆனால் என்னுடைய பாவங்களுக்காக, உங்களுடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்ட கர்த்தருக்கு நாம் எப்படிப்பட்ட நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும்? அப்படிப்பட்ட நன்றி செலுத்துகிறவர்களாய் நாம் இருக்கிறோமா என்று நமக்கு முன்பதாக நம்மை நாமே சோதித்தறிவோம். நமக்கு முன்பதாக வைக்கப்பட்டிருக்கிற கேள்வி இதுதான்: நீங்கள் நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்கிறீங்களா? நான் நன்றி செலுத்துகிறவனாய் இருக்கிறேனா? இல்லை என்றால் நன்றி செலுத்துவதற்கு நேரமில்லாமல் இருக்கிறோமா என்று நம்மை நாமே சோதித்தறிவோமாக. கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக நன்றி.